வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 10th 2005 edition. So இதில் மட்டும் 10th புக்கை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நமக்கு பிரித்து எழுதுதல் அந்த மாதிரி டேட்டாஸ் வந்து நிறைய இருக்குது. ஓவராலாக செய்யுள் பகுதி, ஸோ இலக்கணம் அண்ட் மொழிப்பயிற்சி அந்த மாதிரி நிறைய டேட்டாஸ் இருக்குது. அதனால 10th மட்டும் நம்ம கம்ப்ளீட்டாக ஃபுல் புக்கும் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா, ஓகேவா? அதனால தான் நம்ம இப்போ வந்து இது பார்க்க போகிறோம். ஓகே ஃபைன், இப்போ வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வாழ்த்து பகுதி கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எப்பயும் போல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. அண்டு நிறைய சப்போர்ட் கொடுக்குறீங்க, ரொம்ப ரொம்ப thanks. And கண்டினியூவாக வீடியோஸ் பாருங்கள். தமிழ் ரிலேட்டடாக வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸும் வந்து எனி டெய்லியும் பழைய மாதிரி கண்டினியூஸாக வரும். ஓகேவா? ஓகே ஃபைன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து வாழ்த்து பகுதி கொடுத்துருக்காங்க, இதில் வந்து பார்க்கலாம். ஓகே, வாழ்த்து பகுதி ஃபஸ்ட்டு வந்து இறை வாழ்த்து கொடுத்துருக்குறாங்க. இதில் நம்ம வந்து ஒவ்வொன்றும் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, நமக்கு ஆசிரியர் குறிப்பு வந்து ஒரு 15 மார்க்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் தமிழ் ரிலேட்டடாக கேட்போம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது போக கலைச்சொல் அப்படிங்கிறது டோட்டலாக 15 கொஸ்டின்ஸ் வந்து கலைச்சொல் மட்டும் இருக்குது. அதில் 5 கொஸ்டின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக கேட்போம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது எளிய வடிவில் இருக்கும். அண்ட் 10 வந்து எல்லா ஜேர்னர்ஸ்லேருந்தும், அதாவது பாலிட்டி, ஜாகிரஃபி, சயின்ஸு, ஸோ அந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட் ரிலேட்டடானதும் நாங்கள் கேட்போம் அப்படிங்கிறதும் சிலபஸில் தெளிவாக கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம நிறைய பேருக்கு அடி வாங்குகிற இடம் எது அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த கலைச்சொற்கள் அப்படிங்கிற பிளேஸில் வந்து கண்டிப்பாக அடி வாங்குவோம் அப்படி தான் நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ கலைச்சொற்கள் வந்து நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ வந்து கொடுக்குறேன். ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின்ஸ் ப்ளஸ் வந்து புக்ஸில் இருக்கிறது வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஒரு கம்பைல்டு வீடியோ மாதிரி பார்த்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ அது ஓகேவா அப்படிங்கிறத சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு சிலபஸில் வந்து எந்த டாபிக் வந்து டஃப்பாக இருக்குது, ஓகேவா, எதில் நீங்கள் மிஸ்டேக் பண்ணுறீங்க, நிறைய டெஸ்ட் போட்டு பார்த்துருப்பீங்க. நமக்கு ஃப்ரீ டெஸ்ட் அப்படிங்கிறது டெலிகிராமில் நிறைய அவைலபிளாக இருக்குது. ஸோ நிறைய டெஸ்ட் வந்து பார்த்துருப்பீங்க. நீங்கள் எந்த ஏரியாவில் மிஸ்டேக் பண்ணுறீங்க, எனக்கு அதில் வந்து கொஞ்சம் ஏதாவது ஐடியா இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். ஸோ இந்த இடத்துல தான் நான் தப்பு விடுவேன் அப்படின்னு எனக்கு தோணுது. அந்த மாதிரி உங்களுக்கு சில பர்டிகுலர் டாபிக்ஸ் இருக்கும். ஸோ அது எந்த டாபிக்ஸ் அப்படின்னு சொன்னீங்க, இதில் எனக்கு வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த டாப்பிக்கை கமெண்டில் சொன்னீங்கன்னா எனக்கு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு அதுக்கு ரெலவெண்ட்டாக வீடியோஸ் கொடுக்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? Okay fine. So இன்னொரு இது பார்த்தீங்க அப்படின்னா பாலிட்டி வந்து கிளாஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வந்து இப்போது வீடியோஸ் கொடுத்தோம் அப்படின்னா டைமும் ரொம்ப இல்லை. அண்டு நானும் ப்ரிப்பேர் பண்ணுறனால என்னால் அந்த வீடியோஸ் அப்படிங்கிறது ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸாக ரெடி பண்ணி கொடுக்குறதும் டஃப். ஸோ அதுக்கு என்ன ஐடியான்னு பார்த்தீங்க அப்படின்னா டெலிகிராமில் ஒரு கூகுள் மீட்டு கிளாஸ் மாதிரி ஒரு ஒன் டே, ஓகேவா? ஸோ ஒன் டே வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அதுக்கு உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறதும் சொல்லுங்கள். பட் எனக்கு அதுக்கு வந்து நீங்கள் உங்களோட வில்லிங் பொறுத்து தான் அது. ஓகேவா? ஸோ உங்களுக்காக தான் நான் எடுத்து கொடுக்க போகிறேன். அதனால நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி கண்டக்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் அது என்ன அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள், ஆர்எல்ஸ் டெலிகிராமில் இதை வந்து சொல்லலாம். ஓகே ஓகே ஃபைன். இப்போ வந்து இதை பார்க்கலாம். ஸோ மெதுவாக சொல்ல சொல்லியிருந்தீங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரால் பண்ணுறேன் அப்படின்னு. ஓகேவா? ஸோ மெதுவாகவே சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் இதோட பிடிஎஃப்ஸ் எல்லாமே ஓல்டு 8th 9th 10th PDF already டெலிகிராமில் அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ கேட்டுகிட்டே இருக்கிறீங்க, நானும் ஒவ்வொரு வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணிட்டே இருக்கேன். ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேன். நீங்கள் போயிட்டு ஃபைல்ஸில் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கும், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஃபைன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து திருவி கல்யாண சுந்தரனார் எழுதின ஒரு செய்யுள் பகுதி தான். இவரை பற்றி இவர் எழுதின இந்த நூலை பற்றின ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஆல்ரெடி வந்து நமக்கு அந்த 2017-19 எடிஷன் புக்ஸில் இருக்கிற சேம் டேட்டா தான் கொடுத்துருப்பாங்க. திருவிகா. ஸோ திருவிகா இவர் இயற்றிய பொதுமை வேட்டல் எனும் நூலில் இயற்கை நெறி அப்படிங்கிற தலைப்பில் இடம்பெற்றிருக்கிற ஒரு பாடல் தான் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து தெய்வ நிச்சயம் முதலாக போற்றி ஈராக உள்ள 44 தலைப்புகளில் 427 பொதுமை பாக்களை கொண்டு இந்நூல் அமைந்துள்ளது. ஸோ மேபி இந்த 2005 எடிஷனுக்கும் 2019 எடிஷனுக்கும் இந்த மாதிரி டேட்டாஸ் வந்து வேரி ஆகலாம். சப்போஸ் அப்படி வேரி ஆச்சுன்னா நீங்கள் எதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா அந்த 2019 சப்போஸ் 2019 இருக்கிற சேம் கண்டென்ட் நியூ புக்ஸில் இருந்துச்சு அப்படின்னா அப்போ அதில் வேரி ஆச்சுன்னா கண்டிப்பாக நியூ புக்ஸில் இருக்கிற கண்டென்ட்டை தான் ஃபாலோ பண்ணணும். ஸோ நம்ம வந்து அப்போ தான் TNPSC suppose ஏதாச்சும் கீ இது பண்ணும்போது நமக்கு ரெஃபரன்ஸ் நம்ம வந்து சப்மிட் பண்ணலாம்ல. ஸோ அதுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அடுத்தது ஆசிரியர் குறிப்பு. தமிழ் தென்றல் என்று போற்றப்படும் திருவிகா. ஸோ திருவிகாவை என்ன சொல்கிறோம்? தமிழ் தென்றல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இவர்கள் சென்னையை அடுத்துள்ள துள்ளம் எனும் ஊரில் பிறந்தவர். இவர் தந்தையார் விருத்தாச்சலனார், தாயார் சின்னம்மையார். ஸோ இவருடைய முன்னோர் திருவாரூரை சேர்ந்தவர்கள். ஓகேவா? எனவே இவர் திருவாரூர் விருத்தாச்சலனார் மகன் கல்யாண சுந்தரன் என்று குறிப்பிடப்பட்டார். எப்படி சொல்லப்பட்டார்? திருவாரூர் விருத்தாச்சலனார் மகன் கல்யாண சுந்தரன். ஸோ இதோட சுருக்கம் தான் திருவிகா அப்படிங்கிறது. திருவிகா அவர்கள் சிறந்த தமிழ் பற்றும் பெரும் புலமையும் உடையவர். இவருடைய அழகிய தமிழ் நடை அனைவராலும் போற்றப்படுகின்றது. இவர் நாட்டு விடுதலைக்கும் தொழிலாளர் நலனுக்கும் பெண்கள் முன்னேற்றத்திற்கும் அயராது உழைத்தவர். ஸோ இவர் எழுதின நூல்கள் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ் தென்றல். ஓகேவா? தமிழ் தென்றல் திருவிகா, உரிமை வேட்கை, முருகன் அல்லது அழகு, இந்த மாதிரி நிறைய நூல்களை இவர் படைச்சிருக்காரு. ஸோ ஓகேவா? ஃபைன். நெக்ஸ்ட் வந்து இதில் இருக்கிற பொருள், இது ரொம்ப முக்கியம். நல்குரவு வறுமை. ஸோ இது வந்து ப்ரீவியஸ் இயர்ஸில் வந்து நிறைய தடவை இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. நல்குரவு அப்படிங்கிறதோட பொருள் என்னென்னா வறுமை.
ஆடவர் ஆண்கள், தேடரும் அப்படின்னா தேடுதற்கரிய, வீடு அப்படிங்கிறது மோட்சம். ஓகே, ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது பிரித்தெழுதுதல். நாடெல்லாம் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கலாம்? நாடு கூட்டல் எலாம். ஓகே, இங்கே எல்லாம் இல்லை, எல்லாம் தான் இருக்குது. ஸோ எலாம்னு பிரிக்கணும். நல்குர ஒளிய, நல்குரவு கூட்டல் ஒளிய. ஸோ இது வந்து பிரித்து எழுதுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெஸ்ட்டு டிப்ஸ் என்னன்னா, கொடுத்துருக்கிற அந்த வேர்டை வந்து வாய் விட்டு சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப ஈஸியாக அதை பிரிக்க முடியும். அதில் எந்த இடத்துல அப்படியே சஸ்டெயின் பண்ணி நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து அதை ஈஸியாக பிரிச்சிடலாம். பட் அதுக்கு வந்து ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது மஸ்ட்டு. ஸோ ஸ்கூல் புக்ஸில் இருக்கிற வேர்ட்ஸையும் நீங்கள் படிக்கும்போது ஆல்ரெடி படித்ததாகவே இருந்தாலும் அதை வாய் விட்டு சொல்லி பார்த்து ஓகே இப்படி தான் பிரியுது அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் எவ்வளோ டஃப்பான வேர்டாக இருந்தாலுமே நம்மளால் ஈஸியாக பிரிக்க முடியும். ஓகேவா? அதான் பிரித்து எழுதுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு சிம்பிள் ட்ரிக் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட்டு வீடென. ஸோ வீடு கூட்டல் என. அரும்பொருள், அருமை கூட்டல் பொருள். திருவருள், திரு கூட்டல் அருள். ஓகேவா? பிரித்தெழுதுகள் டன். அடுத்தது இலக்கண குறிப்பு. ஸோ மாநெறி, மா அப்படிங்கிறது உரிச்சொற்றொடர் இல்லையா, மா வந்தாலே. அரும்பொருள் அப்படிங்கிறது பண்பு தொகை. தழைக்க அப்படிங்கிறது பெயரெச்சம். ஓகே, கா வருது இல்லையா, இக்கு கூட்டல் ஆ, ஆ அப்படின்னு முடிஞ்சாலே நமக்கு பெயரெச்சம்ல வந்துடும். ஸோ பகுபத உறுப்பிலக்கணம். ஓகே ஃபைன், இது இருக்கட்டு, நமக்கு இது அவ்வளவா தேவை இல்லை. ஸோ இந்த பிடிஎஃப் வந்து டெலிகிராமில் இன்னொருக்கா நான் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே ஃபைன். இப்போ வந்து சொல்லையும் பொருளையும் பொறுத்துக கொடுத்துருக்காங்க. நல்குரவுனா என்ன பார்த்தோம்? வறுமை. ஆடவர் அப்படின்னா ஆண்கள். வேதனை அப்படிங்கிறது துன்பம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ இந்த மாதிரி டாபிக் நமக்கு இருக்குது சிலபஸில். ஸோ கட்டு அப்படிங்கிறது குறிக்கிறது எது? தழை. இந்த தழை தான் கட்டுன்னு சொல்லுவோம். இந்த தழைக்கு விலங்கு அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்குது. ஓகே, அடுத்தது திளைத்தல் அப்படின்னா தழைத்தல். ஓகேவா? இந்த மாதிரி தழைக்க அப்படிங்கிறது இப்போ தான் பார்த்தோம் இல்லையா. ஞானம் எனும் சொல் அறிவு எனும் பொருளை தரும். அறிவு, இந்த ரி வரணும். ஓகே ஃபைன். நெக்ஸ்ட் மொழி வாழ்த்து. கலை என்ற கடலுக்கு கரை கண்ட புனையாம், நிலை கொண்ட அறிவுக்கு நிகரற்ற துணையாம் அப்படிங்கிற ஒரு பாடல். ஸோ இதை எழுதினது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். ஓகேவா? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். நமக்கு முக்கியம் அது ஆசிரியர் நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, பிரித்து எழுதுக, பொருள். இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியமானது இலக்கண குறிப்பு. ஓகே, இப்பாடல்கள் நாமக்கல் கவிஞர் பாடல்கள் எனும் நூலில் இடம்பெற்றுள்ளன. ஸோ இந்நூலில் தெய்வ திருமலர், தமிழ் தேன்மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், திருநாள் மலர், சிறு காப்பிய மலர், இசை மலர், அறிவுரை மலர், பல்சுவை மலர் எனும் தலைப்புகளின் கீழ் கவிஞர் இயற்றிய பாடல்கள் அமைந்துள்ளன. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 11th old Tamil புக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், அது 11th R 12th. So ரெண்டில் ஒன்றில் வந்து இருக்கும். இதே சேம் அந்த மலர் அப்படிங்கிறது 2017 எடிஷனில் இருக்கும். ஓகேவா? தமிழ் தேன்மலர் எனும் தலைப்பில் இவ்விரு பாடல்களும் இடம்பெற்றுள்ளன, நமக்கு கொடுத்திருக்கிற பாடல்கள். அடுத்த ஆசிரியர் குறிப்பு. ஸோ இது வந்து நமக்கு ஆஸ் யூஷுவல் அந்த நியூ புக்ஸில் இருக்கிறது தான். நாமக்கல் கவிஞர் என்று அனைவராலும் போற்றப்படும் வே. ராமலிங்கனார் அவர்கள் நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் வெங்கட்ராமன் என்பாருக்கும் அம்மணி அம்மாளுக்கும் 19/10/1888 மகனாக தோன்றினார். இவர் முத்தமிழ் வித்தகர். ஓகேவா? யார் இவர்? முத்தமிழ் வித்தகர். அப்போ முத்தமிழ் வித்தகர் அப்படின்னு அழைக்கப்படுறது யார்? நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். ஓவியக்கலையில் வல்லவர். விடுதலை போரில் பங்கு கொண்டு உப்பு சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டு சிறை தண்டனை அடைந்தவர். ஸோ இவர் நடத்திய உப்பு சத்தியாகிரகம் தான் என்ன ஆயிருக்கும் அப்படின்னா வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறது. ஸோ இதில் தான் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படிங்கிற பாடல் வந்து இவர் இயற்றியிருப்பார். ஸோ வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம் எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் நடந்திருக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி காந்தி நடத்திய தண்டி மார்ச் இருக்கு இல்லையா, ஸோ அந்த உப்பு சத்தியாகிரகம் அதுவும் எந்த டேட் எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் வித் இயர் அண்டு அதை வந்து ரெண்டையும் கமெண்டில் சொல்லிடுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இவர் வந்து தமிழக சட்ட மேலவை உறுப்பினராகவும் தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞராகவும் விளங்கியவர். ஓகேவா? நடுவண் அரசு பத்ம பூஷன் விருதளித்து இவரை பெருமைப்படுத்தியுள்ளது. இவர் இறந்தது எப்போன்னா ஆகஸ்ட் 24, 1972 இவர் மறைந்திருப்பார். ஓகே, ஸோ ஓகேவா? ஸோ இவரை பற்றின டீட்டெயில் இது. அடுத்தது வந்து பொருள் பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்பீடு ஓகே அப்படின்னு நினைக்கிறேன். புனை அப்படின்னா தெப்பம். ஓகே, இப்போ ஸோ இதை வந்து மூங்கிலால் செய்யப்பட்ட தெப்பம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதான் புனை. அண்ட் மலையுச்சி வேல் ஒளி அப்படின்னா குன்றின் மேலிட்ட விளக்கு. ஸோ குன்றின் மேலிட்ட விளக்கு அப்படிங்கிறது நமக்கு உவமை தொடர்லையும் வரும். ஓகேவா? அப்போது இந்த குன்றின் மேலிட்ட விளக்கு அப்படிங்கிறதுக்கு உவமை தொடரில் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து எல்லாருக்கும் பிரகாசமாக ஒளி கொடுக்கிறது, ஒரு வெளிப்படைத்தன்மையோடு இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நிகரற்ற அப்படின்னா ஒப்பற்ற, அலைப்பட்ட மனம்னா கலங்குகின்ற மனம், பணி தந்த தொண்டு செய்த, மறைவற்ற தெளிவும் எளிமையும் கொண்ட. ஓகே, இதான் அருஞ்சொல் பொருள். அடுத்தது வந்து நிகரற்ற. இதில் இதை பிரித்து எழுதுனா நிகர் கூட்டல் அற்ற, ஒளி அன்ன, ஒளி கூட்டல் அன்ன, ஒளி என்னன்னு இருக்குது, அது வந்து அன்னன்னு வரும். மறைவற்ற, மறைவு கூட்டல் அற்ற, நல்லறம், நன்மை கூட்டல் அறம், இவ்விரண்டு இவ் கூட்டல் இரண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இந்த இவ்விரண்டு அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இதை ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று இவங்க கொடுத்துருக்கிற மாதிரி இவ் கூட்டல் இரண்டு அப்படின்னு சொல்லி. ஸோ இதோட பொருள் ஓகே, இன்னொன்று சொல்லிட்டு ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் சொல்லிடுறேன். இன்னொன்று எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா ஈ கூட்டல் இரண்டு அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். ஓகேவா? அப்போது இவ் கூட்டல் இரண்டுன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இவ் அப்படின்னு சொல்லி இந்த பொருளை சுற்றுறதை குறிப்பாங்க. அப்போ இந்த இரண்டு அப்படிங்கிறத குறிக்கிற வர்ற இடத்துல இவ் கூட்டல் இரண்டுன்னு சொல்லி பிரிப்போம். அதுவே ஈ கூட்டல் இரண்டு அப்படின்னா இரண்டு கூட்டல் இரண்டு அப்படிங்கிறத டினோட் பண்ணுறது தான் இரண்டு ஈ கூட்டல் இரண்டுன்னு வரும். அப்போ இதை ரெண்டு விதமாக பிரிக்க முடியும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது இலக்கண குறிப்பு. மலையுச்சி ஆறாம் வேற்றுமை தொகை, மலையுச்சி ஒளினா ஏழாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. கொல்லாமை பொய்யாமை எதிர்மறை தொழிற்பெயர்கள். ஸோ இந்த எதிர்மறை தொழிற்பெயர்கள்னு வர்றது இந்த மாதிரி வித்தியாசமாக வர்றதை தான் நம்ம நல்லா நோட் பண்ணி வச்சுக்கணும். அங்கே தான் கொஷின் கேட்டு நம்மளை குழப்புவாங்க. ஓகேவா? நல்லறம் பண்பு தொகை. சொல்லாலும் செயலாலும். ஸோ ரெண்டு உம் வந்திருக்கனால எண்ணும்மை. ஓகேவா? தொழுதோர் தொழுதோர் வினையாளனையும் பெயர். வாழ்க டிஃபால்ட் வியங்கோள் வினைமுற்று. கரையை கண்ட கரை கண்ட. ஸோ கரையை கண்ட அப்படின்னு வரும் இரண்டாம் வேற்றுமை தொகை. மனதிற்கு மனத்திற்கு என்பதன் தொகுத்தல் விகாரம். எனும் என்னும் என்பதன் தொகுத்தல் விகாரம். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதில் பயிற்சி வினாக்கள். விளக்கால் பெறுவது ஒளி. என்னது? இந்த ழி தான் வரும், நல்லா பார்த்துக்கணும். உள்ளம் என்பதனை குறிக்க மனம். ஓகே, இந்த நா வரணும். இந்த மனம் அப்படின்னா வாசம் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது, நறுமணம். அது. தெப்பம் எனும் பொருள் தரும் சொல். ஸோ இப்போ தான் பார்த்தோம் தெப்பம் புனை. ஸோ இது ப்ரீவியஸ் இயர்ஸில் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஆப்ஷனில் வந்து எலிமினேட் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கிறது யூஸ் ஆகும். ஓகே, இதில் வந்து மோனையை சுட்டுக. செய்யுளடிகளில் மோனை. ஸோ மோனை அப்படிங்கிறதுனா முதல் எழுத்து ஒன்றி வர தொடுக்கிறது தான் மோனை. அப்போது இதில் முதல் எழுத்து எங்கே இருக்குது? கலை, கரை. ஸோ கலை, கரை, கரை கண்ட, இதெல்லாம் மோனை. ஓகேவா? இது அடுத்தது எதுகை கேட்டிருக்காங்க. ஸோ எதுகை அப்படிங்கிறது இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது. அப்போ சொல்லாலும் இல்லு, இங்கே நல்லோர்கள் இல்லு. ஓகேவா? ஃபைன். அடுத்தது இயைபு தொடை. ஸோ இயைபு தொடை அப்படிங்கிறது ஃபினிஷிங் வந்து ஒரே மாதிரி ப்ரொனவுன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும், ரைமிங்கில் வர்றது. அதுக்கு இங்கிலீஷில் இயைபு அப்படிங்கிறதுக்கு ரைம் தான் நம்ம சொல்லுவோம். ஓகேவா? புது புக்கில் இருக்கும். ஸோ அப்போ அந்த இயைபு அப்படிங்கிற வழியாம் மொழியாம் ரெண்டும் ஒரே சவுண்டில் வருதா, இதை தான் இயைபு தொடை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அடுத்தது திருக்குறள். ஸோ இந்த திருக்குறள் பார்த்தீங்கன்னா இதில் புகழ், வெகுழாமை, இடனறிதல், ஊக்கமுடைமை அப்படின்னு சொல்லி 4 அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த திருக்குறளை வந்து ஒரு தனி வீடியோவாகவே நான் கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ இப்போதைக்கு இருக்கட்டும். அண்ட் வெகுளாமையெல்லாம் நமக்கு நியூ புக்கில் இருக்கிறதான், இடனறிதல், ஊக்கமுடைமை. ஓகே, ஸோ இது வந்து தனி வீடியோவாக கொடுக்கவா இல்லைனா வேணாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத சொல்லிடுங்க. ஓகேவா? இல்லை திருக்குறள் வந்து நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னீங்கனாலும் ஓகே தான். ஸோ திருக்குறள் அப்படி சொன்னீங்கன்னா நம்ம இதில் இருக்கிற பிரித்து எழுதுக மட்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் இதை எடுத்து கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா திருக்குறள் மட்டும் தனி வீடியோவாக பார்த்துக்கலாம். ஓகேவா? ஃபைன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அணி விளக்கமெல்லாம் இதிலே இருக்குது, நம்ம தனியாகவே பார்த்துக்கலாம் அதை பார்க்கும்போது. ஸோ உங்களோட விஷ் பொறுத்து தான். அடுத்தது திரிகடுகம். ஓகேவா? ஸோ திரிகடுகம் 3 கருத்துக்களால் ஆகியது இல்லையா? ஃபைன். நூல் குறிப்பு பார்க்கலாம். இந்நூல் 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. ஸோ திரிகடுகத்தை எப்படி பிரிக்கிறாங்க? திரி கூட்டல் கடுகம். திரினா 3, கடுகம் அப்படின்னா காரமான பொருள். ஸோ இதில் சுக்கு, மிளகு, திப்பிலி அப்படின்னு 3 மருந்துகள் சேர்ந்தது தான் திரிகடுகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த மூன்றும் சேர்ந்த திரிகடுகம் அப்படிங்கிற மருந்து எப்படி ஒரு மனுஷனுடைய உடல் நோயை தீர்க்கக்கூடியதோ அதே மாதிரி தான் இந்த திரிகடுகம் அப்படிங்கிற பாட்டில் ஒவ்வொரு பாட்டுலையும் 3 கருத்துகள் அப்படிங்கிறது இடம்பெற்றிருக்கும். ஸோ அந்த கருத்துகள் வந்து உளநோயாகிய மனுஷனோட உள்ளத்து நோயாகிய அறியாமையை போக்கக்கூடியது. ஓகேவா? அறியாமையை போக்கி இன்பம் முதலியவற்றை தரக்கூடியது தான் அந்த திரிகடுகம் அப்படிங்கிறது. இந்நூல் காப்பு செய்யுள் உட்பட 101 வெண்பாக்களை கொண்டது. 1800 ஆண்டுகளுக்கு முன் இயற்றப்பட்டது. ஓகேவா? எத்தனை வெண்பாக்கள் இருக்குது அப்படின்னா 101 வெண்பாக்கள் இருக்குது. ஸோ இதுவும் மேபி உங்களுக்கு நியூ புக்ஸில் வேரி ஆகலாம். ஸோ அப்படி இருந்துச்சு வேரி ஆகிறத நியூ புக்கில் இருக்கிறத ஃபாலோ பண்ணிக்கணும். திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். இந்நூலுக்கு அவர் இயற்றிய கடவுள் வாழ்த்து பாடலிலிருந்து அவர் வைணவ சமயத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறது தெரியுதுன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு இதில் மெயின் என்னன்னா திரிகடுகத்தின் ஆசிரியர் யார் அப்படிங்கிறதா நல்லாதனார் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஸோ அருஞ்சொல் பொருள் பாருங்க. பேணுங்கால் அப்படின்னா விரும்பி புகழும் இடத்து, பேணார் விரும்பாதவராய், திறன் தகுதியை வேறு கூறின் இகழின், பொறையும் அப்படின்னா பொறுத்தல். ஓகேவா? பொறை அப்படின்னா என்ன? பொறுமை, அது நமக்கு நல்லா தெரியும். அறவினையை உதவி செய்தலை, கார் அப்படிங்கிறது மேகம். ஓகேவா? ஓகே. ஆண்மை போல அப்படின்னா மழை பொழிதல் போல, பயன் கருதாமல் அப்படி அதை தான் வந்து ஆண்மை போல அப்படின்னு இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஊர் அப்படிங்கிறது செல்லுகின்ற, பிறர் மேற்பட்டு செல்லுகின்ற.
ஆண்மை ஆண்மை என்கின்ற, செருக்கு செல்வம். ஓகே, செருக்கு செல்வம் ஞாபகம் வச்சுக்கோங்க. தகைமையும் அப்படின்னா பண்பும், மானத்தார் பழிக்கு நாணுதல் உடையர் உடையாரது, கடிந்த நீக்கிய, தெற்றென தெளிய, நீங்கிய ஒளிந்த, சிந்தையும் எண்ணமும், நல்வினை அறத்தின் பயனை, ஆர்க்கும் கயிறு அப்படிங்கிறது வரும். ஓகேவா? திருக்குறள் அந்த மாதிரி நிறைய இதில் வரும். ஸோ கட்டுகின்ற அப்படிங்கிறது பொருள். தருக்கலும் செருக்கு அடைதலும், தாழ்வின்றி அடக்கமில்லாமல், கொன்னே வீணாக, முன்னிய கருதிய, வெக்கும் விரும்புகின்ற, சிறுமையும் சிறுமை தன்மையும், உடைக்கும் அழிக்கும், படை கருவி. ஆற்றானை செய்ய திறமையற்ற. ஓகேவா? ஆற்று என்று செய்யென்று ஏவி, அலைப்பானும் வருத்துகின்றவனும், ஏற்றார்க்கு இறந்தார்க்கு, இயைவ இசையும் பொருளை, கரப்பானும் மறைப்பவனும், கூற்றம் அப்படின்னா யமன், வரவு உண்மை வருதலது உண்மையை, சென்று உடல் அற்று நீங்கி, நிரையத்து நரகத்தில். ஸோ இந்த வேர்டு ரொம்ப முக்கியம். நிரயம் அப்படின்னா நரகம் அப்படிங்கிறது 12th new புக்கில் கொடுத்துருப்பாங்க. வீழ்வார் சென்றடைவார். ஓகே, ஸோ பிரித்து எழுதுக பாருங்க. கார் ஆண்மை கார் கூட்டல் ஆண்மை, ஊராண்மை ஊர் கூட்டல் ஆண்மை, பல் பொரு நீங்கிய. ஸோ இது ரொம்ப முக்கியம் பார்த்துக்கோங்க. பல் பொரு நீங்கிய அப்படின்னா பல் பல கூட்டல். ஓகே, பல கூட்டல் பொருள் கூட்டல் நீங்கிய, பல கூட்டல் பொருள் கூட்டல் நீங்கிய, பல் பொருள் நீங்கிய. பல் அப்படிங்கிற வர்ற இடத்துல நம்ம எப்போ பிரித்தாலும் அது பல அப்படின்னு தான் பிரியணும். ஓகே, அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்வினை நன்மை கூட்டல் வினை, தாழ்வின்றி தாழ்வு கூட்டல் இன்றி, பல் பொருள் பல கூட்டல் பொருள். ஸோ இப்போ தான் சொன்னேன் இல்லையா, பல்னு வந்தாலே அது பிரியும் போது பல் கூட்டல் பொருள்னு பிரிக்கக்கூடாது, பல கூட்டல் பொருள்னு தான் பிரிக்கணும். செல்வம் உடைக்கும் செல்வம் கூட்டல் உடைக்கும், ஆற்றென்று அலைப்பானும் ஆற்று கூட்டல் என்று கூட்டல் அலைப்பானும், வர உண்மை வரவு கூட்டல் உண்மை. ஓகே, ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் அதை வாய்விட்டு ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது அது கரெக்டாக பிரிக்க முடியும். ஓகேவா? இலக்கண குறிப்பு. பேணார் திறன்வேறு கூறின் முற்றெச்சம், திறன் ஈற்றுப்போலி, ஆண்மை தொழிற்பெயர், கார் பண்பாகு பெயர், அறவினை பண்புத்தொகை, ஊராண்மை வினைத்தொகை, செருக்கு காரியவாகு பெயர், பொருள் நீங்கிய ஐந்தாம் வேற்றுமை தொகை, ஆற்றான் ஏற்றார் வினையாலணையும் பெயர்கள். ஓகேவா? ஸோ இதில் மெயினாக வந்து இந்த கார், அறவினை, அப்புறம் அந்த ஊராண்மை இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி கொஷின்ஸ் தான் கேட்பாங்க. ஆண்மை அப்படிங்கிறது தொழிற்பெயர், இதையும் பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு இதில் புக் பேக். இம்மூன்றும் ஊராண்மை எனும் செருக்கு. எந்த இன் வரும்? 3 சுழினா வரும். எனும் செருக்கு இந்த ரூ வரணும். தாழ்வின்றி, ஸோ இந்த இல். வெகுளி பெருக்கலும், ஸோ இந்த ரூ. மூவர் நிறையத்து, ஸோ நிறையம்னா நரகம் இல்லையா? ஸோ ஃபஸ்ட் இருக்கிற ரா தான் வரும். சென்று வீழ்வார், ஸோ இந்த சிறப்பு ழா வரணும். திரிகடுகம் எதால் அமைந்தது? வெண்பாக்களால் அமைந்த நூல். திரிகடுகத்தை இயற்றியவர் நல்லாதனார். பிறர் நம்மை விரும்பி மேன்மைப்படுத்தும் இடத்து நாணுதல் வேண்டும். ஸோ இந்த பாடலை பொறுத்து வரக்கூடிய கொஷின், பிறர் நம்மை விரும்பாமல் பழித்துரைக்கும் போது பொறுத்து கொள்ள வேண்டும். ஓகேவா? திரிகடுகம் இதுதான். அடுத்தது சிலப்பதிகாரம். ஓகேவா? ஸோ இது வரைக்கும் போதும் இந்த வீடியோவில். நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்தது வந்து கன்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ ஓகேவா? இந்த செய்யுள் பகுதி இந்த மாதிரி பிரித்து எழுதுகெல்லாம் பார்த்து போகலாமா? அந்த ஆசிரியர் குறிப்பெல்லாம் பார்த்துட்டு போகலாமா? இல்லை எப்பயும் போல் நமக்கு தேவையான அந்த மெயின் அந்த இலக்கணம் மட்டும் பார்த்தா போதுமா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ கேட்ட அந்த ஒரு கொஷின் கேட்டிருப்பேன், அதுக்கும் ஆன்சர் பண்ணிடுங்க. அண்டு நெக்ஸ்ட்டு வீடியோஸில் நெக்ஸ்ட் கன்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி இது ஓகேவா இல்லைனா இலக்கணம் மட்டும் போதுமா அப்படிங்கிறத மட்டும் மறக்காமல் சொல்லிடுங்க. வேறு என்ன டாபிக் தமிழில் வேணும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.